வணக்கம் மக்களே. கொஞ்சம் உடம்பு பிரச்சனை முடியலனால நான் கண்டினியூவாக லாங் வீடியோ நான் போடல. லைவு கூட சரியாக வர முடியல. லைவ் போட்டாலும் தூங்கிடுறேன். உடல்ல ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ஒன்றும் முடியல. சைக்காலஜி டேப்லெட் தீர்ந்துருச்சு. இந்த இதெல்லாம் வலி அது சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி 1 மந்த் பேக் கூட அது மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். சரி, அது எனக்கு எப்போ இருக்கிறது தான், இது இருக்கட்டும். எங்கள் மாமியார் மாமனார் எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். எனக்கும் என்னுடைய 2 குழந்தைகளுக்கும், பெண் குழந்தைகளுக்கும் சப்போர்ட் கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். அவங்க வந்து கல்யாணம் எங்கள் பொண்ணுலாம் ஓரளவு கொஞ்சம் பெருசாகும்போது இறந்துட்டாங்க. சின்ன ஒரு 9த்தோ என்னமோ எங்கள் பொண்ணு படிச்சுக்கிட்டா, 10த்தோ 9த்தோ படிக்கிறா. அந்த ஏஜில் இறந்துட்டாங்க அவங்க 2 பேருமே. மாமனார் இறந்ததுக்கு வந்து நான் போயிருந்தேன். மாமியார் இறந்ததுக்கு வந்து நான் போகலை. சில காரணங்களால் போகலை. ஏன் அப்படின்னா வெளி உலகத்தில் வந்து வேறு மாதிரி பேசுகிறாங்க சொல்லியிருப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் அப்போ ஒன்றா தான் இருந்தோம். சின்ன பொண்ணு 5வதோ 6வதோ படிச்சுக்கிட்டு இருந்தா ஞாபகம் இல்லை. அந்த இதில் வந்து கையில் காசு இல்லை. அன்றைக்கி அவங்க அம்மா இறந்த அன்னைக்கு எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, லேண்ட்லைன் இருந்துச்சு, ஃபோன் வந்தது. ஃபோன் வந்திருக்கிறப்ப 180 ரூபா மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அது யாருக்குமே தெரியாது. எனக்கு சேர்ந்த சொந்த பந்தங்க கூட ஒரு பேசி ஒரு மாதிரியாக அவங்க இது பண்ணியிருக்காங்க. அது நான் வந்து அது இதாக சொல்லலை, இருங்க வரேன். சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னா, எனக்கு முக்கியமாக வேண்டப்பட்டவங்க கூட இது மாதிரி அவங்க மாமியார் இருந்து கூட அவங்க வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து முழுக்க எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் தெரியும். அப்போ வந்து நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருந்தோம். ஆனால் கையில் காசு இல்லை. அவர் அப்பவும் தண்ணி போட்டுக்கிட்டு தான் இருந்தார். அந்த இதனால நீங்கள் வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வந்துக்கிறேன், யாராவது கேட்டால் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் போகலை. ஏன்னா குழந்தையும் எங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு போகணும், 3 பேர் போனால் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இருந்துக்கிட்டோம். ஒரு 1200 ரூபா பக்கத்தில் நான் தான் ஒருத்தர்கிட்ட வாங்கி அவர் கையில் கொடுத்து தட்டி விட்டேன். அந்த கண்டிஷனில் தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரரு அதே கண்டிஷனில் தான் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி போடுறது, சந்தேகப்படுறது, இதே தான் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியாவும் எங்கள் மாமனார் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு நீ இப்படி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிற, எங்கள் மாமியாவே ஒரு நாள் அவரை வச்சுக்கிட்டே தான் சொன்னாங்க, அப்படி தப்பாக போகிற பொண்ணாக இருந்தால் உங்கள்கிட்ட ஏன்டா இவ்வளோ தூரம் அழுதுகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் உங்கள்கிட்ட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி அது வேறு ஏதோ பார்த்துக்கிட்டு போயிருமில்ல, நீ அந்த மாதிரிலாம் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சந்தோஷமாக வாழ்க அப்படின்னு அவருக்கு அந்த ஒரு இது வந்து அப்போ நீ மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுவ அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களும் ஒரு கட்டத்தில் அனுபவிச்சிருக்காங்க எங்கள் மாமனார்கிட்ட. அதனால அதே மைண்டு தான் இவனுக்கும் வந்துருச்சு. இப்படி தான் எங்கள் மாமியார் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன்.
எங்கள் மாமனார் வந்து இருக்கிற அந்த தோட்டம் ஒரு 3 ஏக்கர் என்னமோ 6 ஏக்கரு எங்கள் பெரிய மச்சானுக்கு அவங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணாவுக்கு அவங்களுக்கு ஒரு 3 ஏக்கர், எங்களுக்கு 3 ஏக்கர் தான் வரும். அந்த தோட்டத்தை விற்றா எவ்வளோ வரும், அதை வந்து 2 பேர் பிள்ளை பேத்திகளுக்கும் கொடுத்துட்றேன் நான் அப்படி தான் சொல்லி அவங்க ஃபஸ்ட்டு இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவனை நம்பிலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் என்னமோ பண்ணிட்டு போயிட்டு போகிறான், எங்களால் முடிஞ்சது நாங்கள் சேர்த்து வச்ச சொத்து அதுதான், அதை நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் அது விற்று வந்து 2 பொண்ணுங்களும் தான் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. என்ன ஒரு இதில் அப்படி இதாகலை அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் எங்கள் இப்போ சின்ன பொண்ணு வந்து படிச்சுக்கிட்டு இருந்தா, அதனால் அந்த படிப்புக்கு செலவுக்கு அது யூஸ் ஆச்சு. வேறு எதுவும் நாங்கள் இது பண்ணல. ஒரு செயின் சொல்லிக்கிட்டு இருப்பேனே மின்னிக்கிட்டு ரொம்ப ஒரு சூப்பராக எனக்கு பிடிச்சி குமரன் தங்க மாளிகையில் வாங்கினேன் கோயம்புத்தூர்னு சொன்ன பாருங்க. அது வந்து எங்கள் மாமனார் சம்பாரித்த அந்த சொத்தில் அந்த காசு வந்ததுக்கப்புறம் அதில் தான் வந்து கிட்டத்தட்ட 2013 11 13லேயே 2 பவுன் 54,000 ரூபாய்க்கு அந்த மினுமின் மின்றதுக்காக 4,000 ரூபாய் எச்சா வாங்கினாங்க அந்த கட்டிங்க்கு. அது இன்னும் இருக்குது. இப்போ எங்கள் பொண்ணு வர்றப்ப கொண்டு வர சொல்கிறேன். நான் திரும்பவும் அந்த கழுத்தில் ஒரு நாளைக்கு போனேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த செயின்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் திரும்பவும் கொண்டு வா சாமி, நான் வர்றப்ப நீ திரும்ப போகிறப்ப எடுத்துகிட்டு போய்க்கோ அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நான் அந்த செயின் வந்து ரொம்ப விரும்பி வாங்கினேன். அது எங்கள் மாமனாருடைய ரத்தத்தில் சம்பாரித்த அந்த செயின் அது. நான் எதுக்கு இவ்வளோ தூரம் அதை சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கும் மகனை எப்படியா திருத்தி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆல்ரெடி அங்கே ஒரு லேடி வச்சுருந்து குழந்தை இருக்கா எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் ஏன்னா அவங்க பையன் திருந்தி நல்ல முறையாக வந்துடுவானோ என்னமோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு வச்சாங்க. ஆனால் அப்போவுமே அவர் அந்த திருந்தறதுக்கு வரல. ரொம்ப ரொம்ப அந்த சந்தேக புத்தியிலே அந்த அந்த ஒரு மைண்டு அந்த புத்தியிலே போயிட்டார், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அவங்க வந்து செஞ்சுட்டாங்க, அவங்க சொன்ன கடமைக்கு செஞ்சுட்டாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு என்றைக்கும் கூட நான் மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு அவங்க எந்த கெடுதலும் செஞ்சதில்லை. என்னை கொஞ்ச நாள் போகும் வருவோம் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். என்னை பெருமையாக தான் பேசி எங்கள் அப்பா வீட்டில் இப்போ கோழி ஏதாவது அப்போ வந்து எங்கள் மருமகனுக்காக சும்மா தடபுடலாக பண்ணுவாங்க எங்கள் வீட்டில் சிக்கன், அப்புறம் போய் எங்கள் அப்பா மட்டனும் எடுத்துகிட்டு வருவார். இந்த மாதிரிலாம் மருமகனுக்கெல்லாம் போட்டாங்க. அந்த அந்த இதில் வந்து எங்கள் வீட்டில் சமைச்சிட்டு எங்கள் அம்மாலாம் செஞ்சு சமைச்சு கொடுத்துருவாங்க. செஞ்சுட்டு அப்புறம் அவங்களுக்கும் கொண்டுட்டு போவோம். ஒரு நாளைக்கு இங்கேயே வச்சு குழம்பு கொண்டு போய் பஸ்ஸில் 2 பேருமே போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம் எங்கள் மாமியார் மாமனாருக்கு. கல்யாணம் முடிச்ச புதுசில். அதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்னா இல்லை அவங்க வந்து அங்கே சிக்கன் எடுக்கிறோம் அப்படின்னு, அதாவது மட்டன் சிக்கன் எடுத்துக்கொண்டு அங்கேயே செஞ்சு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போனோம் அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, எங்கள் வீட்லேயே இந்த மசாலா இதெல்லாம் ரெடி பண்ணி அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே போய் எதுவும் செய்ய அந்த பண்ணுற அளவுக்கு நான் வைக்க மாட்டேன். எல்லாமே இங்கேருந்து கொண்டு போய் தேங்காய் முதல் கொண்டு எல்லாம் கொண்டு போய் அங்கே சிக்கன் மட்டன் வாங்கி கொண்டு அப்படியே வச்சு கொடுத்துட்டு வந்துடுவோம். இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு வந்து இதுக்காக ஒன்றும் பிடிக்கல, என்னுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது, நான் எப்படிலாம் கரெக்டாக இருந்தேன், அதனால் அவங்களுக்கு எப்படி பிடிச்சிது அப்படிங்கிறத வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க எனக்கு நல்ல சப்போர்ட் இருந்தாங்க. இறந்துட்டாங்க, இப்போ யாருமே இல்லை, அப்பா அம்மாவே இல்லை. அவங்க அதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அவங்க எங்கள் அப்பா அம்மாவை சார்ந்து தான் கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்க. எங்கள் அப்பா அவங்க காசு கொடுத்து வாழ்ந்தா நான் சொல்ல, சில சில ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நடக்க முடியாதப்ப எங்கள் அப்பா தான் வாங்கி கொண்டு போட்டுட்டு வந்திருக்காரு. சில நேரத்தில் காசு வாங்காமல் எங்கள் வீட்டில் அரிசி இருக்கும், அந்த அரிசியை கொண்டு கொடுத்துட்டு கூட வந்திருக்காங்க. சில நேரத்தில் வந்து காசு வாங்காமையும் இருக்காங்க. அது எங்கள் அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்காக அவங்ககிட்ட வாங்கலன்னு சொல்லி நான் வருத்தப்படல. ரொம்ப தங்கமானவங்க. இவர் இப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இப்போ 4 பேருமே அந்யோன்யமாக நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. எங்கள் தோட்டத்துக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா எங்கள் மாமியார் வந்து செஞ்சுட்டு போவாங்க. அந்த காசு அந்த அது எவ்வளோ கூலி அதை கரெக்டாக கொடுத்துருவாங்க. அது கொடுத்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா எல்லாமே ஏதாவது போட்டு கொடுப்பாங்க. மிளகா அது இதுன்னு வீட்டு செலவுக்கு வரும்ல, அதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஒரு வாரம் 4 நாள் இருந்தாலும் அங்கேயே இருந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேலே அதனால ஒரு பிரச்சனை நடந்தது. எங்கள் மாமியார் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து தோட்டத்து வேலை செய்ய வந்தப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஒரு டைம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் போயிருந்தோம். அப்போ அங்கே என்ன நடந்தது அதை நான் அடுத்து சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அது வந்து ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அது நான் எவ்வளோ டேலண்டாக டெக்னிக்கலாக நான் நிப்பாட்டினதை அது கொஞ்சம் கண்டிப்பாக நல்ல ஒரு இதுதான். நீங்கள் அடுத்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.